ஓம் சக்தி. சக்திகள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். சக்திகளே, நம்ம மருதுபாண்டி வந்துங்க சமீபத்தில் அம்மாவுடைய திருவடி படத்தை வாங்கிட்டு ஊருக்கு போனாருங்க. ஒரு பஸ்ஸில் போயிட்டு இருக்கும் பொழுது, மதுரை தானே ஒரு ஊர், அம்மா காமிக்கிறாங்க இந்த திருவடியில் யார் யாரெல்லாம் இருக்கிறாங்க. திருவடி அகன்ற திருவடி, பல கிலோமீட்டர் நீளத்துக்கு விரிந்து கிடக்குது அம்மாவுடைய திருப்பாதம். அதில் கோடிக்கணக்கான ஆன்மாக்கள் எல்லாம் முக்தி அடைஞ்சு அதில் குடியிருக்கிறாங்க. அவங்க எல்லாம் நடமாடி இருக்கிறாங்க. அதையெல்லாம் அம்மா காமிக்கிறாங்க. இப்படி இருக்கும் பொழுது இவங்க ஊருக்கு அருகில் செல்லும் பொழுது என்ன ஆகுதுன்னா, அந்த ஊரில் இவங்களுடைய ஊரில் இருக்கிற ஏற்கனவே இறந்து போன ஆன்மாக்கள் எத்தனை பேர் நினைக்கிறீங்க? 10,000க்கு மேற்பட்ட ஆன்மாக்கள் ஊருக்கு வெளியே நின்று இந்த அம்மாவுடைய திருப்பாதத்தை வரவேற்பதற்காக தயாராக நிற்கின்றார்கள். அவங்கெல்லாம் பேசிக்கிறாங்க, அம்மாவுடைய பாதம் படம் வருகிறது, அம்மாவுடைய பாதம் படம் வருகிறது, வாங்க வாங்க எல்லாரும் பார்த்து கும்பலாம் வரவேற்கலாம் வாங்கன்னு அந்த இறந்து போன ஆன்மாக்கள் 10,000க்கு மேற்பட்ட ஆன்மாக்கள் ஆரவாரத்தோடு தயாராக நிற்கின்றார்கள். இந்த காட்சி அம்மா காமிச்சிருக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்களா, நம் குரு பகவானுடைய பாதம் படத்திற்கு எவ்வளவு மகிமை இருக்குது பாருங்க. மனிதனா பிறந்தா நம்மளுக்கு தான் அவனுடைய அருமை தெரியுதுல்ல. இறந்து போன ஆன்மாக்களுக்கும் தெய்வங்களுக்கும் தீய சக்திகளுக்கும் எல்லாம் முழுசா தெரியுது சக்திகளே. அப்புறங்க இவர் அந்த படத்தை கொண்டு வீட்டில் கொண்டு போய் பூஜை ரூமில் வச்சார். ஏற்கனவே இவங்க வீட்டில் ஓம் சக்தி கும்பிட்றதுக்கு எதிர்ப்பு. நீ ஓம் சக்தியை கும்பிட்டனால தான் நம்ம குடும்பத்துக்கு கஷ்டமே வருது, இனிமேல் கும்பிடாதே அப்படின்னு இவங்க வீட்டில் இருக்கிறவங்க எல்லாம் இவரை போட்டு மிரட்டுறாங்க. இந்த நிலையில பாதம் படத்தையும் கொண்டு போய் நைஸாக பூஜை ரூமில் வச்சுட்டாரு. இதை பார்த்து அவங்க அம்மா சொல்கிறாங்க, ஐயையோ இவன் ஜனோடி ஏற்க மாட்டேன்னு மறுபடியும் காலை கொண்டு வந்து வச்சுட்டானே, காலை வச்சு கும்பிட்றானே, இது குடும்பத்துக்கு ஆகுமா அப்படின்னு மண்டையை சொரிஞ்சுக்கிட்டு அது பெணாத்த ஆரம்பிச்சிருச்சு. இவர் எவ்வளோ சொல்லியும் அவங்கெல்லாம் நம்ப மாட்டேங்கிறாங்க. அந்த பெத்ததாய் என்ன பண்ணுச்சு, மருதனுடைய தாயார் பையனை திருத்தோன்னு கெட்டு போயிட்டா ரொம்ப அப்படின்னு முடிவெடுத்து ஓம் சக்தி கும்பிட்றனால கெட்டு போயிட்டானுங்களாமா. பக்கத்து ஊரில் ஒரு கிராம தெய்வம் சாமியாடி சொல்லுது, அதுகிட்ட போய் கேட்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த அம்மா அடுத்த நாள் அங்கே போயிருக்கிறாங்க. அதே மாதிரி அந்த கிராம தெய்வம் இவரை அழைத்து சொல்லியதாம், மகளே, 7 ஆண்டுகளுக்கு முன்னால் உன் குடும்பத்திற்கு உன் எதிரிகள் செய்வினை வைத்தார்கள். அதன் காரணமாக உன்னுடைய குடும்பம் இப்பொழுது சிதறுண்டு பல கஷ்டங்களுக்கு ஆளாகி கொண்டிருக்கின்றது.
அவர்கள் வைத்த செய்வனையின் பயனாக உங்கள் குடும்பத்தில் ஒருவர் கூட உயிருடன் இருக்க முடியாது. ஆனால் உன்னுடைய மூத்த மகன் ஓம் சக்தியை கும்பிடுகின்ற காரணத்தினால் நீங்கள் அனைவரும் உயிரோடு இருக்கின்றீர்கள். எனவே அவனுடன் சேர்ந்து உங்கள் குடும்பம் முழுவதும் மருவத்தூர் சென்று அம்மாவை வணங்கினால் நீங்கள் நலமாக இருப்பீர்கள். அவன் சொன்னபடி கேளுங்கள் அப்படின்னு சொல்லி புத்தி சொல்லி அந்த கிராம தெய்வம் அனுப்பிச்சதுங்களாமா. அதுக்கு பின்னால் அவங்க அம்மாலுமே உண்மையை உணர்ந்து தன்னுடைய குடும்பத்தை எல்லாத்தையுமே மருவத்தூரை கூட்டிகிட்டு வர்றதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கிறாங்க சக்திகளை. எப்படி பாருங்க, அம்மா யார் யார் மூலியமோ எப்படி சொன்னா அவங்க கேட்பாங்களோ அந்த மாதிரி சொல்லி அவங்கள மருவத்தூர் வரவழைக்கிறதுங்க சக்திகளை. ஓம் சக்தி.